அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா. நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லா. நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இன்று தொழுகையின் அதபுகள், அதாவது தொழுகும் பொழுது கண் எங்கே வைக்க வேண்டும், எந்தெந்த நிலையில் எப்படி நிற்க வேண்டும் என்பதை பற்றி விபரமாக இந்த பயானில் நாம் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கவனமாகவும் பொறுமையாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அல்லாஹு தாலா குரானில் 2வது சூரா 43வது வசனத்தில், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தும் மார்க்க வரி கொடுத்து வாருங்கள், தொழுகையில் ஒன்று சேர்ந்து குனிந்து ருக்கு செய்பவர்களோடு நீங்களும் குனிந்து ருக்கு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றான். மற்றொரு இடத்தில் 2வது சூரா 110வது வசனத்தில், அன்றி நீங்கள் தொழுகையை கடைபிடித்தும் ஜக்காத் கொடுத்தும் வாருங்கள், ஏனென்றால் மரணத்திற்கு முன்னதாக உங்களுக்கு நீங்கள் என்ன நன்மையை முன்கூட்டி அனுப்பி வைப்பீர்களோ அதனையே அல்லாஹ்விடம் மறுமையில் பெற்றுக்கொள்வீர்கள். ஆதலால் இறப்பதற்கு முன்பே இயன்ற அளவு நன்மை செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குபவனாக இருக்கின்றான் என்றும் கூறியிருக்கின்றான். இன்னொரு இடத்தில் 2வது சூரா 238வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, அனைத்து தொழுகைகளையும் குறிப்பாக நடு தொழுகையையும் நேரம் தவறாமல் பேணி தொழுது கொள்ளுங்கள். மேலும் தொழுகையை அல்லாஹ்வுக்கு பயந்து மிகவும் உள்ளச்சத்தோடு நில்லுங்கள் என்றும் சொல்லியிருக்கின்றான். ஆகவே அதனுடைய அதபுகளை சரியாகவும் கவனமாகவும் கேட்டு விளங்கி தெரிந்து கொள்வதற்காக இந்த பயான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கவனமாக கேட்டு பயனடையுங்கள். 5வது சூரா 6வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தொழுகைக்கு சென்றால் அதற்கு முன்னர் உங்கள் முகங்களையும் முழங்கைகள் வரையில் உங்கள் கைகளையும் கணுக்கால்கள் வரையில் உங்களுடைய இரு பாதங்களையும் கழுவிக்கொள்ளுங்கள். அன்றி உங்கள் கையில் நீரை தொட்டு உங்கள் தலையை தடவி மசக செய்து கொள்ளுங்கள். நீங்கள் முழுக்குடையவர்களாக இருந்தால் கை கால்கள் மட்டும் கழுவினால் போதாது, உடல் முழுவதையும் கழுவி தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். அன்றி நீங்கள் நோயாளிகளாக இருந்தோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ அல்லது உங்களில் எவருக்கும் மலஜல பாதைக்கு சென்று வந்திருந்தோ அல்லது நீங்கள் பெண்களை தீண்டியிருந்தோ தொழுகையின் நேரம் வந்து உங்களை சுத்தம் செய்து கொள்வதற்கு வேண்டிய தண்ணீரை நீங்கள் பெறவில்லை என்றால் தயம்மம் செய்து கொள்ளுங்கள். அதாவது சுத்தமான உங்கள் கைகளை மண்ணால் தொட்டு அதனை கொண்டு உங்கள் முகங்களையும் கைகளையும் துடைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கஷ்டத்தை தர அல்லாஹ் விரும்பவில்லை. எனினும் அவன் உங்களை பரிசுத்தமாக்கி வைக்கவும் தன்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி வைக்கவுமே விரும்புகின்றான். இதற்காக நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துவீர்களாக. ஆமீன். ஒழுவை பற்றிய பயான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதில் விபரமாக தாங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளவும். மேலும் அல்லாஹ் இன்னொரு இடத்தில் 5வது சூரா 91வது வசனத்தில் மதுவாலும் சூதாட்டத்தாலும் உங்களுக்கு இடையில் பகைமையும் பொறாமையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்து விடவும் நிச்சயமாக ஷைத்தான் விரும்புகின்றான். ஆகவே அவைகளிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்வீர்களா மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஆகவே ஷைத்தானுடைய செயல்களிலிருந்து நம்மை பாதுகாத்து தொழுகையில் முழு கவனத்தோடு தொழுகக்கூடிய பாக்கியத்தை கவனமாக சரியான முறையில் தொழுகை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். 11வது சூரா 114வது வசனத்தில் பகலில் இரு முனைகளாகிய காலை மாலைகளிலும் இரவில் ஒரு பாகத்திலும் நீங்கள் தவறாமல் தொழுது வாருங்கள். நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும். அல்லாஹ்வை துதி செய்து புகழ்பவர்களுக்கு இது ஒரு நினைவூட்டுதலாகும் என்று கூறியிருக்கின்றான். மேலும் 14வது சூரா 40வது வசனத்தில் யா அல்லாஹ், என்னையும் என் சந்ததிகளையும் உன்னை தொழுது வருபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். எங்கள் இறைவனே, எங்களுடைய இந்த துஆவை பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று துஆ செய்யும்படியும் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் விபரமாகவும் கவனமாகவும் பயான் கேட்டு பயனடையுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. தொழுகையின் பொழுது கண் நோக்க வேண்டிய இடங்கள்: நிலை நிற்கும் பொழுது சுஜூதின் இடத்தளவிலும், ருக்குவின் பொழுது இரு பாதத்தின் மேற்புறத்திலும், சுஜூதின் பொழுது மூக்கின் நுனி அளவிலும், இருப்பின் பொழுது மடி அளவிலும், வலது சலாமின் பொழுது வலது தோள் பக்கத்திலும், இடது சலாமின் பொழுது இடது தோள் பக்கத்திலும் பார்க்க வேண்டும். நிலை நிற்பது என்றால் நேராக நிற்பதற்கு சொல்லப்படும். ருக்கு என்றால் குனிவதற்கு சொல்லப்படும். சுஜூது சஜ்தா என்றால் கீழே தரையில் இரண்டு கைகளை ஊன்றி செய்வதற்கு, தரைக்கு செல்வதற்கு சஜ்தா என்று சொல்லப்படுகிறது. இருப்பு என்றால் அத்தஹியாத்தில் அமருவதற்கு சொல்லப்படும். தொழுகும் பொழுது கொட்டாவி வந்தால் வாயை மூடக்கூடிய முறை. கொட்டாவியின் பொழுது வாயை திறக்காமல் தடுத்து கொள்வதும் இயலாவிட்டால் இடது கையின் பின்புறம் அல்லது சட்டை கையினால் வாயை மூடுவதும், ஆடவர்கள் ஆண்கள் தக்பீர் கட்டும் பொழுது சட்டையை கையை விட்டும் இரண்டு முன் கைகளையும் வெளியாக்கிக் கொள்வதும், இருமல் வந்தால் இயன்ற மட்டும் தடுத்து கொள்வதும் முஸ்தஹபாகும். பெண் பிள்ளைகள் தக்பீர் கட்டும் பொழுது இரண்டு கைகளையும் தொழுகை மஃப்தாவிற்குள் வைத்து கொள்ள வேண்டும், வெளியே காட்டக்கூடாது. பெரிய மஃப்தா அணிய வேண்டும். முடி சிறிதளவும் தெரியக்கூடாது. கைகள் முழுவதும் உள்ளே மறைத்து வைக்க வேண்டும். தொழுகைக்கு எழுந்து நிற்பது எப்பொழுது? ஹய்யா அலல் ஃபலாஹ் என முஅத்தின் கூறும் பொழுது இமாமும் மற்ற ஆண்களும் எழுந்திருத்து நிற்பவும், கதுகாமத்தி சலாத் என்று முஅத்தின் கூறும் பொழுது இமாம் தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும். மேற்கூறப்பட்டவைகள் அனைத்தையும் தொழுகையின் அதபு என்றும் முஸ்தஹப் என்றும் கூறப்படும். இவைகளை செய்வதால் நன்மைகள் உண்டு, விடுவதால் குற்றம் கிடையாது. ஆனால் அப்படி விடுவதால் ஏற்றத்திற்கு மாற்றமாக இருக்கும். தொழுகைக்கு நிய்யத்து செய்வது. இந்த வக்து நேரத்துடைய ஃபரலான தொழுகையை அல்லாவிற்காக தொழுகின்றேன் என்றும், சுன்னத்தை தொழுகும் பொழுது சுன்னத் என்றும், நஃபில் தொழுகும் பொழுது நஃபில் என்றும், வித்ரு தொழுகும் பொழுது வித்ரு என்றும் மனதில் எண்ணுவதோடு நாவாலும் சொல்ல வேண்டியது. இமாமோடு சேர்ந்து தொழுபவர்கள் அந்த இமாமை பின்தொடர்ந்து தொழுவதையும் நிய்யத்து செய்ய வேண்டும். உதாரணமாக தனித்து தொழுபவர்கள் ஃபஜ்ரில் செய்ய வேண்டிய நிய்யத்தை இவ்வாறு செய்ய வேண்டும். இந்த ஃபஜ்ருடைய ஃபரலான தொழுகையை காபாவின் திசையை முன்னோக்கியவனாக அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி கையை கட்டிக்கொள்வது நிய்யத்தின் விதியை பூர்த்தியானதாக ஆக்கிவிடும். எல்லா தொழுகைகளுக்கும் உரிய பொதுவான நிய்யத்து. ஒவ்வொரு தொழுகையின் பெயரை சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தமில்லை. ஆகவே தனித்து தொழுபவர்கள் ஃபரலான எல்லா வக்துகளுக்கும் பொதுவான நிய்யத்தாக இதை கூறினால் போதுமானது. நவைத்து அன் உசல்லி ஃபரல ஹாதல் வக்தி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர். ஒருவர் தொழுக நாடினால் தனது இரு முன் கைகளையும் இரு காது சோனைக்கு நேரே படும்படியாக உயர்த்தி எந்த தொழுகையை தொழுகப் போகிறோமோ அந்த தொழுகையை நிய்யத் செய்து கொண்டு அல்லாஹு அக்பர் என்று கூறி தக்பீர் கட்ட வேண்டும். பெண்கள் தோள்பட்டை இடத்தில் கையை உயர்த்தி நெஞ்சிற்கு மேல் தக்பீர் கட்ட வேண்டும். தக்பீர் கட்டிய பிறகு தனா ஓத வேண்டும். அதாவது சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரகஸ்முக வ தஆல ஜத்துக வலா இலாஹ கைருக. யா அல்லாஹ், நீ தூயவன், இன்னும் உனது புகழைக் கொண்டு தொழுகையை ஆரம்பிக்கின்றேன். உனது திருநாமம் மகிமை வாய்ந்தது, உனது மாண்பு உயர்வானது, இன்னும் உன்னையல்லாமல் வேறு நாயன் இல்லை. இதனை அரபி மட்டும் ஓதினால் போதுமானது. சில நேரங்களில் தனா ஓதக்கூடாது. இமாம் அதாவது ஹஜ்ரத் தொழுக வைக்கும் பொழுது முக்ததி பின்னாடி தொழுபவர்களை முக்ததி என்று கூறப்படும். இவர் இமாம் கிராஅத்தை ஓத ஆரம்பித்து விட்டால் சனா ஓதக்கூடாது. இதே போல இமாமை முதலாவது அல்லாத ரக்காத்தில் பின்தொடர்ந்தவர்களும் சனா ஓதக்கூடாது. இவர்கள் இமாமோடு தவறவிட்டதை தனியாக எழுந்து நிறைவேற்றும் பொழுது சனா அவுது பிஸ்மியை ஓதிக்கொள்ள வேண்டும். சனா ஓதிய பிறகு தனித்து தொழுபவர்களும் இமாமும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். அதை ஓதி முடித்தவுடன் ஆமீன் என்று சொல்ல வேண்டும்.
பிறகு ஒரு சூறாவை அல்லது 3 சிறிய ஆயத்தை அல்லது ஆயத்துல் குர்சி அளவு ஒரு பெரிய ஆயத்தை ஓதுவது வாஜிபு. அதற்கு மேல் ஓதுவது சுன்னத்து. ருக்கு செய்யக்கூடிய முறை. பிறகு ஓதி முடிந்தவுடன் தக்பீர் சொல்லிய வண்ணம் ருக்குவிற்கு போக வேண்டும். ருக்கு என்பது குனிந்து நிற்பதற்கு சொல்லப்படும். ருக்குவில் இரண்டு கைகளை கொண்டு இரண்டு முட்டுக்காலை பிடித்தவர்களாக விரல்களை நன்றாக விரித்தவராக முதுகை சமப்படுத்தி தலையை பித்தட்டை கொண்டு சரியாக்கி வைக்கவும். ஆண்கள் இவைகளை செய்ய வேண்டும். பெண்கள் கொஞ்சமாக குனிந்து முட்டுக்காலை பிடிக்காமல் விரல்களை விரிக்காமல் அவைகளை பொதிந்து இரண்டு கையையும் இரண்டு முட்டுக்காலின் பேரில் வைக்கவும். இரண்டு கால்களையும் நட்டாமல் வளைக்கவும். பின்பு ருக்குவில் 3 விடுத்தம் சுபஹான ரப்பியல் அலீம், மகத்துவம் மிக்க எனது நாயனை புகழ்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். பிறகு சமியல்லாஹு லிமன் ஹமிதா, தன்னை புகழ்ந்த ஒருவனின் புகழை அல்லாஹ் கேட்டான் என்ற இந்த சொல்பவர்களாக எழுந்திருத்து நிற்க வேண்டும். நின்ற பிறகு அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, யா அல்லாஹ் புகழனைத்தும் உனக்கே உரியது என்று அமைதியோடு கூறி ஒரு தஸ்பீஹ் அளவு நிற்க வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லவர்களாக சுஜூதுக்கு செல்ல வேண்டும். முதலாவதாக இரண்டு முட்டுக்காலை வைத்து, பிறகு இரண்டு கைகளை வைத்து, பிறகு இரண்டு பெருவிரலும் இரண்டு காதுக்கு நேராக கொண்டு இரண்டு கை முன் கைகளுக்கு இடையில் முதலில் மூக்கையும் அடுத்து நெற்றியையும் வைத்தவர்களாக சஜ்தா செய்யவும். நிலைக்கு வரும்பொழுது இதற்கு நேர் மாற்றமாக செய்ய வேண்டும். அதாவது இரண்டு கைகள் இரண்டு கால்களின் விரல்களையும் கிப்லாவிற்கு நேராக முன்னோக்கி வைத்து அவைகளை மிகவும் நெருக்காமலும் மிகவும் விரிக்காமலும் வைக்க வேண்டும். இரண்டு பாதங்களையும் ஒன்றோடொன்று நெருக்கி சேர்க்கவும். சஜ்தாவின் பொழுது இரண்டு குடங்களை விலாவை விட்டும் வயிற்றை இரண்டு தொடையை விட்டும் அகற்றி வைக்க வேண்டும். சஜ்தாவில் சுபஹான ரப்பியல் ஆலா, உயர்வான என்னுடைய இரட்சகனை புகழ்கின்றேன் என்று 3 தடவை தஸ்பீஹ் ஓதவும். பெண்கள் சஜ்தாவில் குடங்கையை விலாவோடும் வயிற்றை தொடையோடும் சேர்த்து வைக்க வேண்டும். அதன் பிறகு எழுந்திருத்து அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னவர்களாக தலையை உயர்த்தி தனது இடது காலை படுக்க போட்டு அதன் மீது பித்தட்டை உட்கார வைத்து வலது காலின் விரல்கள் அனைத்தையும் கிப்லாவை நோக்கிய வண்ணம் மடக்கி வைத்து அந்த வலது காலுடைய பாதத்தை நட்டி வைத்தவர்களாக அமர்ந்து முழங்கை வரையிலான தன்னுடைய இரண்டு கைகளையும் தன்னுடைய இரண்டு தொடைகளின் மீதும் உள்ளங்கையை தொடையின் மேல் இருக்குமாறும் கை விரல்களை முட்டுக்காலை தொடுமாறும் வைத்துக்கொண்டு எந்த தஸ்பீஹ் தக்பீரும் இன்றி அமைதியாக சிறிது நேரம் உட்கார்ந்திருந்த பிறகு பெண்கள் வலது காலை நட்டாமல் இடது சவணத்தின் மீது அமர்ந்து கொள்ளலாம்.
தக்பீர் சொல்பவர்களாக இரண்டாவது சஜ்தாவை செய்ய வேண்டும். சிறு இருப்பில் இல்லாமல் பூமியை கையில் ஊன்றாமலும் இரு பாதத்தின் நுனியின் பேரில் இரண்டாம் ரக்காத்திற்காக அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னவர்களாக தலையை உயர்த்தி நிற்க வேண்டும். அதே போல இரண்டாவது ரக்காத்து முதல் ரக்காத்தை போலவே தொழுக வேண்டும். ஆனால் இரண்டாவது ரக்காத்தில் தனா அவுது ஓத வேண்டாம். மேலும் சஸ்தா செய்யும் பொழுது கவனிக்க வேண்டியது, ஒரு சிலர் முந்தின சஸ்தாவை விட்டு எழுந்தும் எழாமலும் தலையை தூக்கியவுடன் இரண்டாவது சுஜூதிற்கு சென்று விடுவார்கள். இவ்வாறு தொழுதால் தொழுகை கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ரக்காத்தில் சனா அவுது ஓத தேவையில்லை. தக்பீருக்காக இரண்டு கைகளையும் சோனையின்பால் உயர்த்தவும் வேண்டாம். மற்றபடி முதலாம் ரக்காத்தைப் போலவே அவசரப்படாமல் பொறுமையாக அமைதியாக முழுமையாக நிறைவேற்றிய பிறகு இரண்டாவது சஸ்தாவில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அத்தஹியாத்து ஓத வேண்டும். இந்த அத்தஹியாத்து ஹசரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்த தசஹூத் அத்தஹியாத்தாக இருக்க வேண்டும் என நமது ஹனஃபி மதுஹபின் மேதைகள் தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். அதாவது அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வ தய்யிபாத்து, அஸ்ஸலாமு அலைக்கா யுஹன் நபியு வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன், அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அத்தஹியாத்தை கொண்டு அல்லாஹு தாலாவிற்கு காணிக்கை வைப்பவர்களாகவும், அஸ்ஸலாமு அலைக்க என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்பவர்களாகவும், அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹீன் என்பதை கொண்டு தன் பேரிலும் வானம் பூமியிலுள்ள நல்லடியார்கள் எல்லோரும் பேரிலும் சலாம் சொல்பவர்களாகவும், அஷ்ஹது கொண்டு சாட்சி சொல்பவர்களாகவும் நியத் செய்து கொண்டு தஷஹதை ஓதுவது சாலச் சிறந்தது. அத்தஹியாத் ஓதும் பொழுது அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் என்னும் சஹாதத் இடத்தில் வலது கையின் நடுவிரல், அதற்கடுத்த விரல், சின்ன விரல் மூன்றையும் பொத்திக்கொண்டு பெருவிரலின் தலையை கலிமாவின் விரலின் நடு மடிப்பில் வைத்து லா இலாஹா என கூறும் பொழுது விரலை உயர்த்தி இல்லல்லாஹ் என்று கூறும் பொழுது விரலை கீழே தாழ்த்திவிட வேண்டும். பிறகு விரல்களை சாதாரணமான நிலையில் விரித்து கொள்ளவும். தஹதாவி. ஃபர்லு தொழுகையிலும் வித்ரு தொழுகையிலும் வழமையான சுன்னத்து தொழுகைகளிலும் முந்தின இருப்பில் அப்துஹு வ ரசூலுஹுவை விட அதிகமாக ஓதக்கூடாது. முந்தைய இரண்டு ரக்காத்துக்கு பிறகு உள்ளவைகளில் ஃபர்லு தொழுபவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதி நிறுத்திவிடவும். அல்ஹம்து சூரா மூன்றாவது நான்காவது ஃபரலான ரக்காத்துகளில் ஓத வேண்டும். சுன்னத்து தொழுபவர்கள் எல்லா ரக்காத்திலும் துணை சூறாவையும் ஓத வேண்டும். பிறகு இரண்டாம் இருப்பிலும் முந்தின இருப்பைப் போல எல்லோரும் அத்தஹியாத்து ஓதிய பிறகு சலவாத்து மற்றும் துஆயே மகதூரா என்ற இந்த துஆவையும் ஓத வேண்டும். அதாவது அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
அல்லாஹும் மஹ்ஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வல் ஜமீஅ வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபு தஅவாத் பிரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன். இவ்வாறு ஓதிய பிறகு வலது பக்கம் திரும்பி வலது தோள்பட்டையை பார்த்தவாறு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று மலக்குமார்களை நினைத்தபடி சலாம் கூற வேண்டும். பிறகு இடது பக்கமும் இதே போல திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சலாம் கூற வேண்டும். இத்தோடு தொழுகை முடிந்துவிட்டது. தொழுகை முடிந்த பிறகு சுபஹானல்லாஹ் 33 விடுத்தம், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை ஓத வேண்டும். பிறகு நான்காவது கலிமா லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் ஒரு விடுத்தம் ஓதிய பிறகு இரண்டு கைகளையும் நெஞ்சிற்கு நேராக உயர்த்தி அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவைகளை கூறி துஆ செய்ய வேண்டும். ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளலாம். துவா அரபி துவா, தமிழ் துவா என்று நமது பயானில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதனை பார்த்து அந்த துவாக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். நன்றாக கவனமாக கேளுங்கள். ஆமீன் சொல்லி துவா செய்து கொள்ளுங்கள். மற்றும் இந்த பொதுவான துவா என்று இருக்கிறது, அந்த துவாவையும் கேளுங்கள். அல்லது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தும் ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் ஒக்கினா அதாபன்னார் என்ற துவாவை ஓதிக்கொண்டு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதி தங்களுக்கு தெரிந்த துவாக்களை தமிழிலும் கேட்கலாம். அரபி தெரியாதவர்கள் தமிழிலும் கேட்டுக்கொள்ளலாம். தங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் மனதினால் உருகி அழுது கேட்க வேண்டும். அழுக முடியவில்லை என்றால், அழுகை வரவில்லை என்றால் அழுக முயற்சியாவது செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் மனசு விட்டு கேட்டால் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் உறுதியான மனதோடு கேட்டு பாருங்கள். பிளேலிஸ்டில் சென்று துவா என்று பயான் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதனை போட்டு கேட்டு ஆமீன் சொல்லுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு கேட்க தெரிந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துவா செய்யுங்கள். இஷாவுடைய தொழுகையில் வித்ரு தொழுகை, இஷாவுடைய ஃபர்லான 4 ரக்காத்து தொழுக பிறகு இந்த தொழுகையை தொழுகுவது வாஜிபாகும். ஒரே சலாமை கொண்டு 3 ரக்காத்துக்களாக தொழுக வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு வேறொரு சூறாவை ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்து ஓதிய பிறகு எழுந்து நின்று கொள்ள வேண்டும். அல்ஹம்து சூறாவும் மற்றொரு துணை சூறாவும் ஓதிய பிறகு இரண்டு கைகளையும் காது பக்கமாக உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று கூறி தக்பீர் சொல்லிய பிறகு தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். வித்ரு அல்லாத தொழுகையில் குனூத்து ஓதக்கூடாது. வித்ர் தொழுகையில் இவ்வாறு தக்பீர் கட்டிய பிறகு இந்த துவா குனூத்து ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக வ நுஃமினு பிக வ நதவக்கலு அலைக வ நுஸ்னி அலைக்கல் ஹைர் குல்லுஹு வ நஸ்குருகு வலா நக்ஃபுருக வ நஹ்லவு வ நத்ருக்கு மன் யஃப்ஸுருக. அல்லாஹும்ம இய்யாக நஅபுது வ லக நுஸல்லி வ நஸ்ஜுது வ இலைக நஸ்ஆ வ நஹஃபிது வ நர்ஜூ ரஹ்மதக வ நஹ்ஷா அதாபக இன்ன அதாபக பில் குஃபாரி முல்ஹிக். இந்த துஆவை மனனம் செய்து ஓத வேண்டும். இதனுடைய பொருள், நாயனே யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன்னிடத்தில் உதவியையும் பிழை பொறுக்க தேடுகின்றோம். இன்னும் உன்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கின்றோம். யா அல்லாஹ், உன்மீதே பொறுப்பேற்படுத்தி இருக்கின்றோம். மேலும் நன்மை அனைத்தையும் உன்னை கொண்டு புகழுகின்றோம். மேலும் உனக்கு நான் நன்றி செலுத்துகின்றோம். உனக்கு மாறு செய்ய மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் உனக்கு கீழ்ப்படியாதவனை கைவிட்டு விடுவோம். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம். இன்னும் உனக்காகவே நாங்கள் தொழுது சஜ்தா செய்கின்றோம். மேலும் உன்பாலிலேயே நாங்கள் முயலுகின்றோம். யா அல்லாஹ், உன் பக்கமே நாங்கள் விரைந்து செல்கின்றோம். உனது வணக்கத்திற்காக இதோ நாங்கள் தயாராகிவிட்டோம். எனவே உனது நல்ல ஆதரவை, நல்ல அருளை ஆதரவு வைக்கின்றோம். தண்டனையை அஞ்சுகின்றோம். நிச்சயமாக உன்னுடைய தண்டனையானது காஃபிர்களுக்கு, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு சேரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த துஆவை ஓதி அதன் பிறகு ருக்கு சஜ்தா செய்து மூன்றாவது ரக்காத்துடைய இருப்பில் தசஹத், அத்தஹியாத்து, சலவாத்து, துஆ மாதூரா யாவையும் ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். வித்ருடைய சலாம் கொடுத்த பிறகு சுபஹான மலிக்குல் குத்தூஸ் என்று 3 தடவை குரலை உயர்த்தி ஓத வேண்டும். குனூத் ஓத தெரியாதவர்கள் என்ன செய்வது? அல்லாஹும்ம அக்ஃபிர்லி என்று 3 தடவை ஓத வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார். யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி என்று 3 தடவை ஓதிக்கொண்டு தொழுகலாம். ஆனால் முடிந்தளவு சீக்கிரமாக குனூத்தை மனனம் செய்து கொள்வது சிறந்தது. யாராவது ஒருவர் வித்ரு தொழுகும் பொழுது குனூத்தை ஓதுவதை மறந்துவிட்டால், ருக்குவில் அல்லது பிறகு எழுந்த பிறகு ஞாபகம் வந்தால் குனூத் ஓத வேண்டாம். ஆனால் சஸ்தா சஹு கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். சஸ்தா சஹு செய்வது எப்படி என்பது முன்பு உள்ள பயானில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் அதனை கேட்டு பார்த்து தெரிந்து கொள்ளவும். அத்தஹியாத்து ஓதிய பிறகு ஒரு பக்கம் மட்டும் சலாம் கொடுத்துவிட்டு பிறகு 2 சஸ்தாக்களை செய்து பிறகு எழுந்து அமர்ந்து திரும்பவும் அத்தஹியாத்து ஓதி தரூதே இப்ராஹிம், சலவாத்து, துஆ ஆகியவைகளை ஓதி வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு புறமும் சலாம் கொடுத்த பிறகு துஆ செய்து கொள்ள வேண்டும். இதுவே சஸ்தா சஹுவுடைய முறையாகும். மேலும் தங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு விளக்கமாக தர முயற்சி செய்கின்றேன். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நற்கூலியை தந்தல்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.